வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Yuvo five seven five D I tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Yuvo five seven five D I tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் தான் வண்டி இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra Yuvo five seven five D I டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெவியான டாப் பெட் பம்பர் அனைத்துமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய model of the year, number of the owners, engine number, chassis number, ஆர்சியெல்லாம் தரவாக செக்கப் பண்ணி வாங்கிக்கோங்க. வண்டி பார்த்திங்கன்னா பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. முன்னாடி டயரு பேக் டயரெல்லாம் தெளிவாக தெரியுமா ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பக்காவான கண்டிஷனில் தான் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல தரமான வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய Mahindra five seven five D I Yuvo டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Mahindra Yuvo five seven five D I tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்த்துட்டு விலை பேசிக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு இன்ஜின் ஆயில், கீர் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Mahindra Yuvo five seven five D I டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி நல்லா நிலையில் இருக்குங்க. ரொட்டவேட்டர் பணிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நிறைய நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.